ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். தேவா, ஒரு சில ரயில் நிலையங்களில் மட்டுமே இந்தி மொழி மும்மொழி கொள்கை இருக்கிறதா சொல்லப்படுது. எந்தெந்த மாதிரியான ரயில் நிலையங்கள், மெட்ரோ சார்ந்த ரயில் நிலையங்கள்ல இந்த மும்மொழி கொள்கை கடைபிடிக்கப்படுகிறது? இந்த குழப்பத்திற்கு காரணம் என்ன?
தேவேந்திரன், சென்னையை பொறுத்தவரை சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலே ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ ரயில் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதிலே இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் நிறைவு பெற்று தற்பொழுது வந்து மெட்ரோ ரயில் சேவையானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோயம்பேடு முதல் ஆலந்தூர் வரையிலான பத்து கிலோமீட்டர் வழித்தடத்திலே முதலாவதாக மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கப்பட்டது. இந்த பத்து கிலோமீட்டர் வழித்தடத்திலே ஏழு ரயில் நிலையங்கள் உள்ளன. அதாவது கோயம்பேடு, கோயம்பேடு பேருந்து நிலையம், அரும்பாக்கம், ஈக்காட்டுத்தாங்கல், ஆலந்தூர் உள்ளிட்ட ஏழு ரயில் நிலையங்கள் இருக்கிறது. இந்த ஏழு ரயில் நிலையங்களிலும் மெட்ரோ ரயில் நிற்கக்கூடிய அந்த தண்டவாளத்தின் இருபுறமும் தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளிலே அந்த ரயில் நிலையங்களின் பெயர்களானது பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்கு அடுத்ததாக மொத்தம் மொத்தம் நான்கு கட்டங்களாக இந்த மெட்ரோ ரயில் சேவையானது சென்னையில் வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக வழங்கப்பட்ட விமான நிலையம் முதல் சின்னமலை வரையிலான வழித்தடத்திலும் மற்றும் கோயம்பேடு முதல் நேரு பூங்கா வரையிலான அந்த சுரங்க வழித்தடத்திலும், மேலும் ஆலந்தூர் முதல் பரங்கிமலை வரையிலான அந்த வழித்தடத்திலும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளில் மட்டுமே அந்த ரயில் நிலையங்களினுடைய பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பத்து கிலோமீட்டருக்கு சேவையானது தொடங்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு விமான நிலையம் முதல் சின்னமலை வரையிலான வழித்தடம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மேலும் இந்த திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையிலான அந்த சுரங்க வழித்தடம் கடந்த மே மாதம் சேவை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சேவைகள் அடுத்தடுத்து வழங்கப்படும் பொழுது அந்த ரயில் நிலையங்களிலே இந்தி மொழியானது தவிர்க்கப்பட்டது. இது தொடர்பாக விளக்கமளித்துள்ள மெட்ரோ ரயில் அதிகாரிகள் தங்களுக்கு இது குறித்து தெளிவான விளக்கங்கள் எதுவும் தெரியாது எனவும், மேலும் முதலாவதாக அந்த மெட்ரோ ரயில் சேவையானது இங்கு தொடங்கப்பட்ட பொழுது ரயில் நிலையங்களின் பெயர்கள் மற்றும் ரயில் நிலையத்தில் அறிவிக்கப்படும் அறிவிப்புகள் மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய பெயர் பலகைகள், அதாவது ரயில் நிலையத்திற்கு எப்படி செல்வது, பயணச்சீட்டை நாம் எப்படி பெறுவது உள்ளிட்ட அறிவிப்புகள் அனைத்துமே தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்ததாகவும் தெரிவித்திருந்தார்கள். மேலும் தமிழக அரசின் தரப்பிலிருந்து வந்த அழுத்தத்தின் காரணமாக அதற்கு அடுத்ததாக மற்ற அந்த ரயில் நிலையங்களில் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளில் மட்டுமே அறிவிக்கப்பட்டதாகவும்.
நிச்சயமா நிச்சயமா தேவா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. மீண்டும் உங்களோடு இணைந்து அங்க இருக்கக்கூடிய நிலவரங்களை அறிகிறோம். தற்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார் தொலைபேசி வாயிலாக. ஐயா வணக்கம். மெட்ரோ ரயில் நிறுவனத்தில் ரயில் நிலையங்கள்ல சில இடங்கள்ல மும்மொழி கொள்கை பயன்படுத்தப்படுறதா சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்கிறீங்க? தொடர்ச்சியா இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்தவரையில், தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை, தாய்மொழி வழி கல்வியும் தாய்மொழியும் தான் தலைச்சிறந்ததாக நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக மத்திய அரசுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்தியை எப்படியாவது திணிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயலாற்றி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நரேந்திர மோடி அரசு பொறுப்பேற்ற பிறகு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மத்திய அரசு அலுவலகங்களில் அனைத்திலும் இன்றைக்கு இந்தி மொழி திணிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் இந்தி மொழி இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. குறிப்பாக இன்றைக்கு சென்னை விமான நிலையத்தில் தமிழில் இன்றைக்கு அறிவிப்புகள் இல்லை, விமானங்களிலே தமிழ் அறிவிப்புகள் இல்லை. ஆனால் இதுவே மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல்வேறு வெளிநாடுகளிலே தமிழில் அறிவிப்புகளும் தமிழில் பெயர் பலகைகளும் மெட்ரோ மற்றும் தொடர்வண்டி நிலையங்களும் இருக்கிறது. ஆனால் எங்கள் இந்திய ஒன்றியத்திற்குள் இருக்கின்ற ஏனைய மாநில மக்களின் மொழி உரிமைகளை முற்றுமுதலுமாக மறுதளித்து அதை நசுக்கி ஒற்றை இந்தியா, ஒற்றை இந்து நாடு, ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி, ஒற்றை வரி என்கிற எல்லாவற்றும் ஒன்றை கொண்டு வந்து திணிக்கின்ற இந்த முயற்சி நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக அரசு, பக்கத்து மாநிலமாக இருக்கிற கர்நாடக மாநிலத்தில் அதனுடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் ஒரு காலத்திலும் எங்கள் மாநிலத்தில் இந்தி திணிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தன்னுடைய அரசின் உத்தரவாகவே அனைத்து மெட்ரோ ரயில்களிலும் ஏனைய ரயில் நிலையங்களிலும் இருந்த இந்தி எழுத்துக்கள், பெயர் பலகைகள் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கின்றன. பெயர் பலகைகள் அடியோடு பிடுங்கி எறியப்பட்டிருக்கின்றன. அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் தமிழக அரசு துணிச்சலாக தன் மொழியை காப்பாற்றுவதற்கு, மொழி உரிமை நிலைநாட்டுவதற்கு, மாநில உரிமையை நிலைபெற செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதை மேற்கொள்கின்ற போதுதான் இது போன்ற குழப்பங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மெட்ரோ ரயில் நிர்வாகம் இன்றைக்கு ஏழு ரயில் நிலையங்களிலும் மற்ற இடங்களிலும் ஒரு குழப்பமான ஒரு சூழலில் ஒரு இடங்களிலே இந்தியும் ஆங்கிலமும் மற்ற இடங்களிலே இந்தி, ஆங்கிலம், தமிழ் என்கிற இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். உடனடியாக பக்கத்து மாநிலமான நம்முடைய கர்நாடக மாநில முதலமைச்சர் எடுத்த அதே நடவடிக்கை தமிழ்நாட்டின் மத்திய அரசினுடைய அனைத்து அலுவலகங்களில் இந்த இந்தி திணிப்புக்கும் இந்தி ஆதிக்கத்திற்கும் எதிராக தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை தவிர்த்து தேசிய நெடுஞ்சாலைகளில், மாநில சாலைகளில் இருக்கின்ற தமிழ் பெயர்களை அழித்துவிட்டு, ஆங்கில பெயர்களை அழித்துவிட்டு இந்தியில் எழுதுவதை தடுக்க சென்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்கள் மீதும், தமிழ்நாட்டுடைய தமிழ் அறிஞர்கள் மீதும், தமிழ் பேராசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் மீதும் தமிழக காவல்துறையை கொண்டு பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பதும், இவர்கள் மொழி வெறியர்கள் என்று முத்திரை குத்துவதும் ஏற்புடைய செயல் அல்ல. இது வன்மையான கண்டனத்துக்குரியது.
ஐயா, பக்கத்து மாநிலமான கர்நாடக தலைநகர் பெங்களூர்ல மெட்ரோ ரயில் பிரச்சனை வந்த பொழுது அந்த மாநில முதல்வர் சித்தராமையா எடுத்த நடவடிக்கையை குறிப்பிட்டிருந்தீங்க. அங்கு கன்னட ரட்சண வேதிகா அமைப்பினர் தொடர்ந்து போராடினாங்க. பல்வேறு கன்னட அமைப்புகளும் இந்த இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தமிழகத்துல கடந்த காலங்கள்ல இருந்த மாதிரியான ஒரு வெப்பம் இல்லையோ இந்தி திணிப்புக்கு எதிரானது?
இல்லை, அது முற்றுமுழுமாக தவறான செய்தி. இன்று கூட மதுரையில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியில் வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் பெருமக்கள் அங்கு தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடந்து வருகிறார்கள், நடத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் பெயர் பலகைகள் இந்தியிலே தேசிய நெடுஞ்சாலைகளிலும் சாலைகளிலும் எழுதிய போது அதை நாங்கள் அழித்து போராட்டம் செய்த போது எங்கள் மீது பொய் வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறது. அதேமாதிரி சுங்கச்சாவடிகளிலே இந்திய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து நாங்கள் போராடி இருக்கிறோம். தமிழ்நாடு தலைநகரில் தமிழ் அறிஞர் பெருமக்கள் ஒன்று கூடி இங்கு தாய்மொழி தமிழ் மொழி இன்றைக்கு முற்றுமுழுமாக அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று தமிழர் ஆசிரியர் கூட்டமைப்புடைய தலைவர் கீதாப் அவர்கள் தலைமையில் ஒன்று கூடி தமிழறிஞர்கள் அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகள் தொடர்ந்து இதற்காக நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் பக்கத்து மாநிலத்தில் கன்னட வேதி அமைப்புகளும் கன்னட உணர்வாளர்களும் போராடுகின்ற போது அந்த மாநில அரசு அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து போராடுகின்ற பொதுமக்களின் பக்கம் நிற்கிறது, அமைப்புகளின் பக்கம் நிற்கிறது. ஆனால் எங்களை ஆண்டு கொண்டிருக்கிற எடப்பாடி அரசு மத்திய அரசு சொல்வதற்கு முன்பாகவே எங்களை கைது செய்வதும் சிறையில் அடைப்பதும் எங்களை தீவிரவாதிகளாக, மொழி வெறியர்களாக, இன தோஷம் சொல்லக்கூடியவர்கள் என்று பாகுபடுத்துகின்றவர்களாக பார்த்து எங்களை கைது செய்து எங்களை அடக்குகிறார்கள். ஆக தமிழ்நாட்டில்தான் உலகத்திலேயே ஒரு மொழிக்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் தங்கள் தேக்கு மர உடல்களை தீக்கரை ஆக்கி கொண்டு இந்தியை விரட்டி அடித்தார்கள், இந்தி திணிப்பை எதிர்த்தார்கள். ஆக உலகத்தில் எந்த ஒரு மொழி உரிமையும் காப்பதற்கு உயிர் தியாகம் செய்த வரலாறுகள் இல்லை. நானூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து தங்கள் மொழி உரிமையை காத்து வந்த மாநிலம் தமிழ் மாநிலம், தமிழகம். அந்த வகையில் தமிழ்நாட்டின் நெடிய நீண்ட நெடிய போராட்ட வரலாறு கொண்ட ஒரு இனம் தமிழினம், தமிழ் மொழி. ஆக இன்றைய ஆதிக்க அரசுகள் தமிழர்கள் மீது வேண்டுமென்றே இன்றைக்கு திணித்து எப்படியாவது இங்கு இந்தியும் சமஸ்கிருதியும் இருமொழி கொள்கையாக ஆக்க வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் திணிக்க முடியாது. தமிழர்கள் வீறு கொண்டு எழுவார்கள். இங்கு போராட்டம் சோ ஓய்ந்து விடவில்லை. தமிழர்கள் நாங்கள் சோர்ந்து உட்கார்ந்து விடவில்லை. வீரியத்தோடும் வேகத்தோடும் விவேகத்தோடும் எங்கள் போராட்டங்களை தொடர் நடவடிக்கைகளில் நாங்கள் தற்போது கூட போராட்ட களத்தில் மொழி உரிமை காப்பதற்காகத்தான் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி, உங்களுடைய இணைவுக்கு நன்றி. தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களது கருத்துக்களை பெற்றும் இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக மெட்ரோ ரயில் நிலைய வளாகத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். தேவா, அங்க இருக்கக்கூடிய சூழலை சொல்லியிருந்தீங்க, என்ன மாதிரியான நிலைமை அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தீங்க, நம்ம தொகுப்புலையும் பார்த்திருந்தோம். இந்த சூழல்ல சில இளைஞர்கள் அல்லது மாணவர்களுக்கு தேவைப்படுது, இங்கே வாழக்கூடிய மற்ற மாநில மக்களுக்கு, மற்ற மொழி பேசக்கூடிய மக்களுக்கு மா ஒரு ஹிந்தி மொழி வந்து தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு எவ்வளவு மாற்று மொழி மக்கள் மெட்ரோ நிறுவனங்களை வந்து பயன்படுத்துறாங்க?
தேவேந்திரன், இதிலே குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் மெட்ரோ ரயிலிலே நான்கு பெட்டிகள் ஒவ்வொரு ரயில் சேவையின் போதும் அந்த ஒவ்வொரு ரயிலிலே வந்து நான்கு பெட்டிகள் கொண்ட ஒரு மெட்ரோ ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. அந்த நான்கு பெட்டிகளிலே ஒரு நேரத்திலே ஆயிரத்தி எண்ணூறு பயணிகள் பயணிக்கலாம். ஆனால் தற்போதைக்கு பொறுத்தளவிலே ஒரு நாளைக்கு சுமார் ஏழாயிரம் பயணிகள் மட்டுமே பயணித்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டு ரயில் சேவை வழங்கப்படுகின்ற நிலையில் சுமார் ஒன்றரை லட்சம் பயணிகள் இந்த மெட்ரோ ரயிலே பயணிக்க வேண்டும். ஆனால் தற்போதைய எண்ணிக்கை ஏழாயிரம் முதல் சுமார் பதினையாயிரம் வரையிலான எண்ணிக்கையில் மட்டுமே பயணிகள் பயணிக்கின்றனர். குறிப்பாக விமான நிலையம் முதல் சின்னமலை வரையிலான வழித்தடத்தில் மிக மிக சொற்ப அளவிலே ஒரு ஐநூறு முதல் ஆயிரம் பயணிகளே பயணிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் பயணிகள் மிக மிக குறைவாக பயணிக்கக்கூடிய நிலையில் ஒரு சிலர் அந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த வடபழனி மற்றும் அரும்பாக்கம் இங்கே இருக்கக்கூடிய வடமாநிலத்தவர் ஒரு சிலர் பணிகளின் நிமித்தமாக இந்த ரயிலை வந்து பயன்படுத்துகின்றனர். அவர்களை தவிர மற்றவர்கள் சுற்றுலா பயணிகளாகவோ அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இன்னும் பயணிகள் எண்ணிக்கை முழுமையடையாத பட்சத்தில் மேலும் இதிலே பயணிக்கக்கூடிய எண்ணி பயணிக்கக்கூடிய அதிகமான பயணிகள் தமிழர்களாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த இந்தி மொழி, அதுவும் குறிப்பாக ஒரு சில ரயில் நிலையங்கள் மட்டுமே இந்த இந்தி மொழியானது வைக்கப்படுகிறது என்ப என்ற கருத்து தங்களுக்கு தேவை அற்றது, மேலும் இது அவசியம் இல்லாது என்ற கருத்தை தான் அதிகமான பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தேவேந்திரன்.
நிச்சயமா தேவா, தொடர்ந்து இணைந்திருங்கள். தற்பொழுது நம்மிடையே தமிழ் ஆர்வலர் ஆழி செந்தில்நாதன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். தொடர்ச்சியா மும்மொழி கொள்கை சார்ந்த விவகாரங்கள் எழுந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த நிலையில மெட்ரோ நிறுவனம் சார்ந்து இந்த சர்ச்சை எழுந்திருக்கு, இதை எப்படி பார்க்கறீங்க? தொடர்ச்சியா தமிழகத்துல மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் இந்தி மொழி வருவ பயன்பாட்டிற்கு வருவதை எதிர்க்கிறதுக்கும் என்ன மாதிரியான காரணம் நினைக்கிறீங்க?
ஐயா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்கள், அது மத்திய அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அங்கே தமிழ் இருக்க வேண்டும் என்பது அடிப்படையானது. இணைப்பு மொழியாக ஆங்கிலம் மட்டுமே போதுமானது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த மும்மொழி கொள்கைங்கிறது நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறோம். இது வந்து ஒரு ஒரு ஏமாற்றுத்தனமான வேலை. மத்திய அரசாங்கம் எல்லா இடங்களிலும் மூன்று மொழிகளை பயன்படுத்த வேண்டும் என்பது கட்டாயப்படுத்தியோ அல்லது வந்து அது ஒரு சட்டபூர்வமான கட்டாயமோ கிடையாது. பள்ளிக்கூடங்கள்ல மூணு மொழி கற்றுக்கொள்வதற்காக என்சிஆர்டி என்கின்ற நிறுவனம் உருவாக்கின ஒரு கொள்கை தான் மும்மொழி கொள்கையை ஒழிய, மத்திய அரசாங்கம் எல்லா இடங்களிலும் மூன்று மொழிகளை பயன்படுத்த வேண்டும், ரயில்வேல பயன்படுத்தணும், வங்கியில பயன்படுத்தணும், மற்ற இடங்கள்ல பயன்படுத்தணும்னு சொல்லவே இல்லை. இந்த நிறுவனங்கள் திட்டமிட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியான தமிழ் இருக்க வேண்டும், மற்ற எல்லா தொடர்புக்கும் ஆங்கிலம் கூடுதலாக இருக்கலாம் என்பதுதான் கருத்து. இந்த ஹிந்தி எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு இது சட்டபூர்வமாக உள்ளே வருவதற்கு எந்த விதமான வழிமுறையும் கிடையாது. அந்த சட்டபூர்வத்தை மீறி தான் எல்லாமே நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அலுவல் மொழிகளுக்கான சட்டம் வந்தபோது அந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்று மிக தெளிவாக சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
எனவே ஏற்கனவே நாம ரயில்வே நிலையங்கள்ல இந்திய வந்து அனுமதிச்சதன் விளைவு தான் இன்னைக்கு மெட்ரோல வந்து நான் இந்தியை பயன்படுத்துறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதற்கு எதிராக தான் கர்நாடகாவில் மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் கூட இதுக்கான போராட்டம் நடக்குதுங்கிறது நீங்க வந்து பார்க்கணும். நான் என்ன சொல்றேன்னா, மக்களுடைய கன்வீனியன்ஸ் அல்லது சௌகரியம் அப்படின்ற அடிப்படையில பார்க்கணும்னா, அதே சௌகரியம் எனக்கு வேற ஒரு மாநிலத்துக்கோ அல்லது இந்த நாட்டின் தலைநகரமாக இருக்கிற டெல்லிக்கு போகும்போது கிடைக்கல. அதே சௌகரியம் ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு தகவல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலேயே நான் சென்னையிலேருந்து மதுரைக்கு போகக்கூடிய ஒரு விமானத்துல எனக்கு வந்து தமிழ் இல்லை, ஹிந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கிறது. அதனால இது வந்து திட்டமிட்ட திணிப்பு. அதாவது தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய நிறுவனமாக மெட்ரோ இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய சட்டம் தான் அதுக்கு பொருந்தும். தமிழ்நாட்டு சட்டம் அதுக்கு பொருந்தாது. இந்திய அளவில் இருக்கிற சட்டத்தை கொண்டு வரணும்னு நீங்க சொன்னீங்கனாலும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய சட்டமும் தமிழ்நாட்டில் இந்தி இல்லை என்றுதான் சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சட்டத்தை எடுத்து பாருங்கள், அது இந்தியா முழுக்க பொருந்தும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்றுதான் சொல்கிறது. அதை எப்படி பார்த்தாலும், சட்ட ரீதியாக பார்த்தாலும், தமிழ்நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தாலும், அனைத்து இந்திய சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் தமிழ்நாட்டிலே இந்தியை பயன்படுத்துவது என்பது சட்ட விரோதமானது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
நிச்சயமாக ஐயா, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி, உங்களுடைய இணைவுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் தேவா நேரலையில் இருக்கிறாரு. தேவா, தொடர்ச்சியான மனநிலையை நம்ம பதிவு செய்யும் பொழுது இந்தி அப்படிங்கிறது ஒரு ஒரு வளர்ச்சியினுடைய அடையாளமா ஒரு மாணவர் பதிவு செஞ்சிருந்தார். அந்த தொகுப்புல கூட நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த சூழல்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கிறாங்க?
குறிப்பாக இந்தி மொழி தேவையற்றது என்று தமிழகத்தைச் சேர்ந்த பயணிகள் கூறக்கூடிய ஒரு நிலையிலே இந்த இந்தி மொழி தொடர்பான நிலைப்பாட்டில் ஒரு குழப்பமான ஒரு நிலையே இந்த மெட்ரோ ரயில் நிறுவனத்திடம் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஏழு ரயில் நிலையங்களில் மட்டும் இந்தி பெயர் பலகைகள் ஏன் என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. மற்ற ரயில் நிலையங்களில் இந்தி மொழி இல்லை. அப்படி என்றால் ஒன்று, அனைத்து ரயில் நிலையங்களிலும் அந்த இந்தியானது வைத்திருக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்ற ஏழு ரயில் நிலையங்களிலும் இந்தி மொழியானது அகற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட ஏழு ரயில் நிலையங்களில் மட்டும் இந்தி மொழியானது ஏன் வைக்கப்படுகிறது? ஒருவேளை மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காத பட்சத்தில் மீதமுள்ள பதிமூணு ரயில் நிலையங்களிலும் இந்தி மொழியிலே பெயர் பலகைகள் வைக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழும்புகிறது. இதற்கான விளக்கங்களை மெட்ரோ ரயில் நிறுவனம் குறிப்பாக தெரிவிக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறது. இந்த ரயில் நிலையங்களை பொறுத்தவரை ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இந்த ஆலந்தூர் ரயில் நிலையமானது ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பாக இருக்கிறது. விமான நிலையம் செல்வதாக இருந்தாலும் சரி, கோயம்பேடு செல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது சின்னமலை செல்வதாக இருந்தாலும் சரி, அந்த ரயில் நிலையத்திலே இரண்டு அடுக்குகளாக ரயில் நிலையமானது இருக்கிறது. குறிப்பாக கோயம்பேடு செல்லக்கூடிய வழித்தடத்திலே தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளிலே அந்த ஆலந்தூர் ரயில் நிலையத்தினுடைய பெயரானது பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு கீழே நாம் விமான நிலையம் செல்லக்கூடிய அந்த ரயில் நிலையத்திலே அங்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளில் மட்டுமே அந்த அறிவிப்பானது வெளியிடப்படுகிறது. எனவே ஒரு ரயில் நிலையத்திலேயே இரண்டு விதமான மொழிக் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய மெட்ரோ ரயில் நிறுவனம் ஏன் இது போன்ற நிலையை பின்பற்றுகிறது? இது மெட்ரோ ரயில் நிறுவனம் எடுக்கக்கூடிய முடிவா அல்லது அரசு இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட வேண்டுமா என்பது குறித்த தெளிவான விளக்கங்களை அந்த நிறுவனம் அளிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தேவேந்திரன்.
நிச்சயமா தேவா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. News 7 Tamil பிரத்யேகமாக இந்த மும்மொழி கொள்கை சார்ந்த சர்ச்சைகளை தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய இந்த பொருளை முன்னெடுத்திருக்கிறது. பெங்களூருவில் இதே போன்றதொரு சர்ச்சை வெடித்து அது போராட்டமாகவும் மாறி பிறகு அம்மாநில முதல்வர் சித்தராமையா மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார். இந்தி மொழியில் இனி நாங்கள் இங்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். அதே போல தமிழக முதல்வரும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தமிழ் ஆர்வலர்கள் குறிப்பிடுறாங்க. அதை தாண்டி மற்ற மாநிலத்தவர்கள் இந்தி பேசணும் அப்படி இந்தி பேசக்கூடியவங்களுக்காக ஒரு மொழி அப்படிங்கிற பொழுது வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவங்க, தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கான மொழியாகவே மொத்தமாக சேர்த்து ஆங்கிலம் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தமிழ் ஆர்வலர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த பிரத்யேக நேரலையின் மூலமாக தமிழ் மக்களினுடைய அந்த எண்ணம் ஈடேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.